உடல் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது எப்படி? உடல் இளமையாக நீண்ட காலம் நோயற்ற வாழ்க்கைக்கு நம்ம என்ன செய்யணும்? மரபணு ரீதியாக வயதாகும் போது என் தந்தைக்கு வந்த இதய நோயும் என் தாய்க்கு வந்த சிறுநீரக நோயும் வராமல் எப்படி ஒரு ஆரோக்கிய வாழ்க்கை நான் வாழ முடியும்? இந்த கேள்விக்கான பதில் தான் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய சிறுகீரை வேர் கஷாயம். சிறுகீரை வேர் சூரணம் 2 கிராம், மிளகு 2 கிராம், இஞ்சி 2 கிராம், கொத்துமல்லி விதை சூரணம் 2 கிராம், பூண்டு 2 கிராம், வெந்தயம் 2 கிராம், உப்பு ஒரு சிட்டிகை. இவையெல்லாம் 300 மில்லி தண்ணீரில் போட்டு காய்ச்சி எடுத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி எடுக்கக்கூடிய கஷாயத்தில் நெய் ஒரு அரை தேக்கரண்டி. இதை போட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சோம்னாலே நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக வெளியேறி நம்ம உடம்பு ஆரோக்கியம் அடைவதை பார்க்கலாம். இதை வாரம் இருமுறை அல்லது வாரம் ஒரு முறை சாப்பிட்டாலே போதும்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Dr. ShreeVarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr. ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ShreeVarma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.